Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தல் இன்னொரு 7-8 மாசம் நடக்க இருக்கு. தமிழ்நாட்டில் அந்த தேர்தலோட உஷ்ணம் இப்பவே ஆரம்பிச்சிருச்சு. எல்லாருமே பரப்புரைக்கு போயிட்டு இருக்காங்க. ஆளுங்கட்சியினர் ஏற்கனவே அவங்களோட பரப்புரையை தொடங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. எதிர்கட்சி கூட நாங்கள் ஒன்றும் சும்மா இல்லை அப்படின்னு இன்னைக்கு கூட Edappadi Palaniswami 210 தொகுதியிலாச்சும் ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியில் சில சலசலப்புகள் இருந்தாலும் தேர்தல் நெருங்க நெருங்க எல்லாமே சால்வ் ஆயிட்டு விரைவில் ஒரு நல்ல அலைன்ஸை ஃபார்ம் பண்ணிடுவாங்க அப்படிதான் தோணுது. மேலும் இன்னொரு பக்கம் தவெக Vijay தரப்புல ஒரு புதிய அணியா மாற்று அணியா உருவாகிட்டு இருக்கு. அந்த அணி தேர்தலில் எந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். மறுபக்கம் யாருடனும் கூட்டணி இல்லை, நான் மட்டும் தான் தனித்து நிற்பேன் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியிலிருந்து Seeman அவர்களும் சொல்லிட்டு வராங்க. ஒரு படி மேலே போய் நாம் தமிழர் கட்சி சில தொகுதிக்கான வேட்பாளர்களையும் அறிவிச்சிட்டாங்க. இந்த நிலையில தான் நம்ம 234 தொகுதியும் ஒரு அலசு அலசி எந்த தொகுதியில் என்னென்ன பிரச்சனை இருக்குது, யாரெல்லாம் வேட்பாளராக இருக்க வாய்ப்பு இருக்குது, அந்த தொகுதிக்கான ஒரு சின்ன வரலாறு, அதாவது இதுக்கு முன்னாடி யாரெல்லாம் ஜெயிச்சிருக்காங்க, எந்தெந்த வாக்காளர்கள் எங்கே அதிகமாக இருக்காங்க அப்படிங்கிறத ஒரு முழுமையாக பார்க்க இருக்கோம். அந்த வகையில் இன்று நாம மதுரை மத்திய தொகுதியை பார்க்க இருக்கிறோம். அதாவது மதுரை மத்திய தொகுதியை பொறுத்தவரையிலும் பல வரலாற்று சின்னங்கள் நிறைந்த ஒரு பகுதியாகவே இருக்கு. அதே போல மதுரை மத்திய தொகுதி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுவரையிலும் அங்கே திமுக ஒரு நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணிருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதிமுக கூட்டணிக்கு அங்கு சற்று பின்னடைவாக தான் பார்க்கப்பட்டு வருது. அதாவது இதுவரையிலும் நடந்த 16 தேர்தல்கள், அதாவது 15 தேர்தல் ஒரு இடைத்தேர்தல் உட்பட சேர்த்து நான் சொல்றேன், 16 தேர்தல்களில் திமுக 7 வாட்டியும், அந்த இடைத்தேர்தல் உட்பட 7 வாட்டியும், காங்கிரஸ் 4 வாட்டியும், அதிமுக ஒரு தடவையும், தமிழ் மாநில காங்கிரஸ் 2 முறையும், சுயேட்சை கேண்டிடேட் ஒரு வாட்டியும், தேமுதிக ஒரு வாட்டியும் வின் பண்ணியிருக்காங்க. மேலும் கடந்த ஜனவரி மாத கணக்கின்படி அங்கே மொத்தம் 2,25,478 வாக்காளர்கள் இருக்காங்க. அதில் ஆண் வாக்காளர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 1,10,089 பேர், பெண் வாக்காளர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 1,15,362 பேர்கள் இருக்காங்க. மூன்றாவது பாலினத்தவர் அப்படி எடுத்துக்கிட்டோம்னா அங்கே மொத்தம் 27 வாக்காளர்கள் இருக்காங்க. மதுரை மத்திய தொகுதியை பொறுத்தவரை சுதந்திரத்துக்கு அப்புறமா அங்கே காங்கிரஸோட கைதான் ஓங்கி இருக்கு. அதுக்கப்புறம் திமுக தொடங்கினதுக்கு அப்புறமா 1967 தேர்தலில் அங்கத்துல திமுக வெற்றி பெறுது. இதன் பிறகு 1971 திமுக தான் ஜெயிக்குது. ஆனால் கடந்த 1977 மட்டும், அதாவது எம்ஜிஆர் முதல் முதல்ல முதலமைச்சர் ஆனார் இல்லையா, அந்த தேர்தலில் மட்டும் அந்த இடத்துல அதிமுக ஒரு வாட்டி ஜெயிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா அதிமுக அந்த இடத்துல இதுவரையிலும் ஜெயிக்கவே கிடையாது. இதனால திமுகவுக்கு அந்த தொகுதி சற்று பாசிட்டிவாக தான் பார்க்கப்படுது. இப்போ அந்த தொகுதியில் எம்எல்ஏவா இருக்கிறது அமைச்சர் PTR Palanivel Thiyagarajan. முதல்ல நிதித்துறை அமைச்சராக இருந்தவர் எந்த வகையிலையும் அவரே கூட பல வாட்டி சொல்லியிருக்காரு, நான் வந்து காசு கொடுக்காம என் தொகுதியில் ஜெயிச்சிருக்கேன் அப்படின்ட்டு. கடந்த 2016லயும் சரி 21லயும் சரி அவர் ஒரு ரூபா கூட வாக்காளர்களுக்கு காசு கொடுக்காம அவருடைய வாக்குறுதிகளையும் அவருடைய செயல்பாடுகள் மூலமாக மட்டுமே அவர் 2 முறை வெற்றி பெற்றிருக்கார். இப்போ மீண்டும் வெற்றி பெற்று இந்த ஹேட்ரிக் வெற்றியை தொடர்வாரா அப்படிங்கிறதா அந்த தொகுதியை பொறுத்தவரையிலும் ஒரு கேள்வியா இருக்கு. மேலும் இந்த முறை அந்த தொகுதிகளில் யார் யார் நிற்பாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அமைச்சர் பிடிஆர் இப்போதைக்கு எதிர்த்து நிற்க யாருமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அமைச்சர் பிடிஆர் கூட சில நேரங்களில் தான் வந்து அமைச்சரவை பட்டியலேருந்து மாத்திருந்து, அதாவது எனக்கு வேறு பொறுப்புகளை கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறதுனால அவர் வந்து சில அதிருப்திகள் இருப்பாரோ அப்படின்னு சில சந்தேகங்களும் இருந்தது. ஆனால் கடந்த வாரம் அவர் தொகுதியில் இருக்கிற மக்களை சந்திச்சு டைரக்டா இப்பவே அவரோட பிரச்சார பயணத்தை தொடங்கிட்டாரு. மேலும் அவர்கிட்ட இன்னொரு பாசிட்டிவ் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஆண்டுதோறும் தான் என்ன செஞ்சிருக்கேன் இந்த தொகுதிக்கு, மக்களோட கோரிக்கைகள் என்ன வந்துச்சு, நான் என்ன செஞ்சிருக்கேன் அப்படிங்கிறத ஒரு வெள்ளை அறிக்கையாவே எல்லா வருஷமும் வெளியிட்டு வந்துட்டு இருக்காரு. இது வாக்காளர்கிட்ட ஒரு டிரான்ஸ்பரன்சி உருவாக்குது. மேலும் நான் என்ன செஞ்சேன் அப்படிங்கிறத டைரக்டா அவர் வந்து மக்கள் கிட்ட சொல்ற வகையில அது அமைஞ்சிருக்கு. அதனால அமைச்சர் PTR Palanivel Thiyagarajanலாம் அதிருப்தியிலலாம் இல்லை. என்னதான் நிதித்துறையை அவர்கிட்ட இருந்து வாங்கி அவருக்கு ஐடி அப்படிங்கிற ஒரு துறையை கொடுத்தா கூட அவர் அந்த துறையிலும் ரொம்ப சிறப்பாகவே செயல்பட்டு இருக்காரு. மீண்டும் சட்டமன்ற உறுப்பினர் ஆகணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாகவும் உறுதியாகவும் இருக்காரு அப்படின்னு திமுகவினர் அங்கிருந்து சொல்றாங்க. அதே நேரம் அதிமுக பாஜக கூட்டணியில அந்த இடத்துல யாரு ட்ரை பண்ணிருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிமுக முடிஞ்ச அளவுக்கு கூட்டணி கட்சிகளுக்கு அந்த தொகுதியில கொடுத்துடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை சேர்ந்த திரு திருமாறன் அவர்கள் அந்த தொகுதியில சட்டமன்ற உறுப்பினராக தேர்வாகிறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அந்த தொகுதிக்கு கண்டிப்பா அவருக்கு தான் சீட்டு கிடைக்கும் அப்படின்னு அதிமுக கூட்டணியிலிருந்தும் சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அதே போல அதிமுக கூட்டணியிலிருந்து அங்க ஏற்கனவே போட்டியிட்ட ஜெயபால் அவர்கள் இல்ல ஜோதி முத்துராமலிங்கம் இவர்களுக்குள்ளேயும் ஒரு போட்டி நிலவும் அப்படின்னு சொல்லப்படுது. மோஸ்ட்லி ஜெயபாலுக்கு சீட்டு கிடைக்கிறதுக்கு லைட்டா ஒரு எட்ஜு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் அந்த தொகுதியில இஸ்லாமியர்களோட வாக்கு ரொம்ப கணிசமா இருக்கு. அதாவது இஸ்லாமியர்கள் கிட்டத்தட்ட 30% பேர் அந்த தொகுதியில இருக்காங்க. மேலும் யாதவர்கள் 15% முக்குலத்தோர் 15% இருக்காங்க. குறிப்பாக மதுரை அப்படிங்கிறது ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக தான் கருதப்பட்டு வருது. முக்கியமாக மீனாட்சி அம்மன் கோயில் அங்கே இருக்கிறதுனால வெளிநாடுகள்லேருந்து பல பேர் அந்த கோயிலை பார்க்கறதுக்கு வராங்க. வெளி மாநிலங்கள்லேருந்தும் பல பேர் வராங்க. அதனால அந்த கோவிலை சுற்றியும் அந்த தொகுதியில் உள்ள பல பேரும் அதிகமாக வணிகர்களாக இருக்காங்க. அந்த இடத்துல வணிகர்களுக்கான திட்ட உதவிகள் நிறைய செய்து தரணும் அப்படின்னு போன தேர்தல் அப்பவே கோரிக்கைகள் நிறைய இருந்தது. மேலும் அந்த தொகுதியில தொழிற்சாலைகள் வேணும் அப்படின்னு கோரிக்கைகள் செய்யப்பட்டு வந்தது. இதெல்லாம் அமைச்சர் அவர்கள் பூர்த்தி செஞ்சுட்டு வராரு அப்படின்னும் அந்த தரப்புல இருந்து சொல்லப்படுது. இதனால அமைச்சர் PTR Palanivel தியாகராஜனுக்கு கொஞ்சம் ஆதரவு அலை அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. மேலும் திருமாறன் அவர்கள் இல்லைன்னா அதிமுக கூட்டணியிலிருந்து யாரு போட்டியிட்டாலும் சற்று பின்னடைவாக தான் அவங்களுக்கு இருக்கும், இருந்தாலும் முயற்சி செய்தால் அந்த இடத்துல வெற்றி பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அமைச்சர் PTR Palanivel தியாகராஜனுக்கு போன எலெக்ஷன்லேயே கிட்டத்தட்ட 50% வாக்குகள் விழுந்தது. அதாவது முதல் தேர்தலில் அவருக்கு ஒரு 43% இருந்தால் கூட அதுக்கு அடுத்த தேர்தலில் அவருக்கு ஆதரவை இன்னும் கொஞ்சம் கூடுச்சு அப்படின்னு தான் சொல்ல முடியும். மேலும் அதிமுக நின்றவருக்கு போன வாட்டி 26% தான் வாக்கு விழுந்தது. இதனால அது அதிமுகவுக்கு கொஞ்சம் ரிஸ்கான தொகுதி அப்படின்னு தான் சொல்லிட்டு வராங்க. மேலும் திமுக அதிமுக இந்த இரண்டு கட்சிகளையும் எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல மாற்று சக்திகளா இருக்கிறது நாம் தமிழர் மற்றும் தவெக. நாம் தமிழர்ல இருந்து ஏற்கனவே போட்டியிட்ட பாண்டியம்மாள் அவர்களுக்கு வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லப்படுது.
அதாவது ஏற்கனவே அந்த தொகுதியில நல்ல அறிமுகமான முகம், அதனால அவங்களுக்கு அந்த இடத்துல சீட்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லப்படுது. கடந்த தேர்தலில் சுமார் 8% வாக்குகளை அவங்க பெற்றிருந்தாங்க. இதுக்கப்புறமா நாடாளுமன்ற தேர்தலையும் மதுரை மக்களவை தொகுதியில சுமார் 10% வாக்குகள் நாம் தமிழருக்கு கிடைச்சது. இதனால நாம் தமிழர் அங்க ஒரு திருப்புமுனை ஏற்படுத்துவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக தென் தமிழகத்துல நாம் தமிழர் கட்சிக்குன்னு முக்கிய முகங்களா இருந்த திரு வெற்றிக்குமரன் போன்றவர்களை நாம் தமிழர் கட்சியிலிருந்து நீக்கிறதுனால அந்த கட்சிக்கு சிறிய பாதிப்பு ஏற்படுமோ அப்படின்னு கூட சில கருத்துக்கள் நிலவுது. இருந்தாலும் Seeman அவர்களோட மாற்று சிந்தனைக்காகவும் அவரோட கொள்கைகளுக்காகவும் தான் அங்கே வாக்குகள் விழுறது. முக்கியமாக இளைஞரோட பட்டாளமே நிறைய பின்னாடி அவருக்கு இருக்கு. அதனால நாம் தமிழர் கட்சிக்கு எந்த நிர்வாகிகள் போனாலும் அவங்களோட வாக்குகள் அவங்களுக்கு விழுந்துகிட்டே தான் இருக்கும் அப்படின்னு அவங்களோட தொண்டர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இதையடுத்து ஒரு புதிய சக்தியாக இருக்க தாவேக்காவினர்லேருந்து அங்கே யார் நிப்பாட்டுவாங்க அப்படிங்கிறத ஒரு முக்கிய கேள்வியாயிடுது. தமிழக வெற்றி கழகத்தில் அந்த இடத்துல மாவட்ட செயலாளராக இருக்கிறவர் திரு தங்கப்பாண்டி அவர்கள். தங்கப்பாண்டி அவர்கள் மற்ற தொகுதிகளை தேர்ந்தெடுக்க வாய்ப்பு இருக்கு. டைரக்டா அமைச்சரை எதிர்த்து நின்று அவரோட வெற்றி வாய்ப்பை இழக்க வேணாம் அப்படின்னு யோசிக்கிறாருன்னு ஒரு தரப்பு சொல்லுது. இதனால மதுரை மத்திய தொகுதியை பொறுத்த வரைக்கும் அமைச்சர் PTR Palanivel Thiyagarajan அதிகமாக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் சொல்லப்படுது. மேலும் இரண்டாவது மூன்றாவது இடங்களை யார் பிடிப்பா அப்படின்னு இதுக்கு மேலதான் தேர்தலை பார்க்கணும் அப்படின்னு திமுகவினர் ரொம்ப அடிச்சு சொல்லிட்டு இருக்காங்க. மறுபக்கம் ஆனா எங்களோட வாக்கு சதவீதம் அதிகமாயிருச்சு, திமுகவுக்கு எதிரான எதிர்ப்பாலை அதிகமாக இருக்கு, இதனால நாங்களும் வெற்றி பெறுவோம், நாங்களும் சளைத்தவர்கள் இல்லை அப்படின்னு அதிமுக பாஜக கூட்டணியும் நாம் தமிழர் வந்து நான் ஒரு மாற்று சக்தியா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. தமிழக வெற்றி கழகம் எல்லா தொகுதியிலும் நின்று வெற்றி பெற்று ஆட்சியை பிடிப்பதில் மும்முரமாக இருக்கிறதுனால அந்த தொகுதியில் அவர்களும் ஒரு முக்கிய ரோலை ப்ளே பண்ணுவாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இதனால மதுரை மத்திய தொகுதியை பொறுத்தவரையிலும் ஒரு டஃப்பான காம்படிஷன் இருக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கப்படுது. இந்த மதுரை மத்திய தொகுதியில் யார் ஜெயிப்பாங்க? அமைச்சர் PTR Palanivel Thiyagarajan தான் மீண்டும் ஜெயிப்பாங்களா, இல்ல அவர் தோக்கடிச்சிட்டு வேற யாராவது வெற்றி பெறுவாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? அப்படி வெற்றி பெற்றா அது எந்த வேட்பாளராக இருப்பாரு, எந்த கட்சியோட வேட்பாளராக இருப்பாரு அப்படிங்கிறத நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.